நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மூன்றாம் வீடு, மூன்றாம் பாவம், மூன்றாம் வீட்டில் குரு அமர்ந்தால் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் மூணாம் பாவத்தில் இருக்க குருவும் ஏழாம் பாவங்கிற திருமணம், கலத்திரம், பார்ட்னர்ஷிப்பு, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்றைக்கி நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ மூணாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கிறது நம்மளோட சகோதரங்கள் அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று நம்மளோட தைரியம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய தகவல் தொடர்பு அப்படிங்கிறது கூட தெரிஞ்சுக்கலாம். மூணாம் பாவம் இதுக்கு மீறி எல்லாமே நம்மளோட பராக்கிரமம், நம்மளோட வீரம் அப்படிங்கிற நம்ம தைரியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த இடத்துல ஒரு பராக்கிரமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்திக்கலாம். பராக்கிரமம் அப்படின்னு சொல்லும்போது தானே தனக்கு போராடிட்டு எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள், இடங்கள். மூணாம் பாவத்திலிருந்து தசை நடந்தாலோ இல்லை மூணாம் பாவம் வலுப்பற்றாலோ உங்களோட வாழ்க்கையில் உங்களோட முயற்சி மூலமாக தான் எல்லா விஷயமே நடக்கும். அது நல்லதும் இருக்கலாம், இல்லை கெட்டதும் இருக்கலாம். இந்த மூணாம் பாவத்தில் குரு அமர்ந்தால் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுக்கு அடுத்தது திருமணம் அப்படிங்கிற ஒன்று ஏழாம் பாவத்தை பார்க்கும். மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு ஏழாம் பாவமான கலத்திரத்த ஸ்தானத்தை பார்க்கும். ஐந்தாம் பார்வை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மூணாம் பாவத்தில் குரு இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது குரு மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி ஒன்று பார்க்கணும். ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மூணாம் பாவம் வந்துட்டு குருவை பொறுத்தளவுக்கு மாரகஸ்தானம், மரண காரகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த கிரக உயிர்கள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு நன்மை தராது, உயிர் காரகத்துவம். அப்போ மூணாம் பாவங்கிறது சகோதரங்கள், சகோதரங்கள் கூட ஏதோ ஒரு விதத்தில் பிரிவு இல்லை பயன்படுத்துவாங்க அப்படின்னு கூட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துக்கலாம். சப்போஸ் அந்த காரகம் இப்போ மூணாம் பாவத்தில் குரு அமர்ந்து மூணாம் அதிபதி நல்லா இருந்தாச்சுன்னா அந்த சகோதரங்கள் மூலமாக நமக்கு நன்மை அப்படின்னு ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணக்கூடாது. மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அதுக்கு நேர ஆப்போசிட்டு ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும். ஒன்பதாம் பாவங்கிறது உங்களுடைய லக்கு, உங்களோட அதிர்ஷ்டம். அப்போ இந்த மூணாம் பாவத்தில் இருக்கிற பலவீனமான கிரகம் ஒன்பதாம் பாவத்தையும் பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல குரு அமர்ந்தால் நம்மளோட பார்வை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுக்கிறத விட அதை பலவீனப்படுத்தும். அப்போ எந்த இடத்துல அப்படின்னு நம்ம பார்க்கணும். உயிர்காரகத்தை பலவீனப்படுத்திட்டு பொருள்காரகத்தை உங்களுக்கு வலுப்படுத்தும் அப்படிங்கிறது தான். எப்பயுமே ஒரு கிரகம் உங்களுக்கு 100% தீமை பண்ணணுங்கிற கட்டாயம் இல்லை. ஒரு விஷயம் பொருள் காரகத்தில் உங்களுக்கு நன்மை பண்ணியாச்சுன்னா உயிர் காரகத்துவம், இந்த உறவு முறை வரும் இல்லைங்களா, அந்த காரகத்துவம் நமக்கு தீமை தரும் அப்படிங்கிறது தான். அப்போது மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களோட ஏழாம் பாவத்தை பார்க்கும்போது அந்த வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சிலவங்களுக்கு தாமதமான திருமணம் அப்படின்னு எடுக்கலாம். டிலேடு மேரேஜ். ஆனால் மேரேஜ் நடக்காதுன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பல காரணங்கள் நிறைய இருக்கலாம். இந்த ஒரு பாயிண்டை வச்சு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இது கட்டாயமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், திருமண விஷயத்தை தாமதப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலங்களுக்கு அந்த திருமண, ஏன்னா மூணாம் பாவங்கிறது தகவல் தொடர்பு, அந்த திருமணத்துக்கு முன்னாடி எல்லாமே வாழ்க்கை துணை கூட தகவல் தொடர்பு அதிகமாக இருந்திருக்கும். மூணாம் பாவங்கிறது ஃபோன், நெட்டு, மொபைலு, சேட்டிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் திருமணத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லும்போது அந்த மூணாம் பாவமான அந்த உறவு கூட இருக்கிற தகவல் தொடர்புங்கிறது பேசுறதுங்கிறது குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். மூணாம் பாவங்கிறது செக்ஷுவல் எனர்ஜி ஃபோர்ஸு, அதுவும் இந்த மூணாம் பாவத்தில் தான் வரும். அப்போது ஜாதகருக்கு மூணாம் பாவத்தில் குரு இருக்கும்போது அதிகப்படியான ஒரு காம உணர்வுகள் தூண்டும், ஆனால் அது அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூணாம் பாவத்தில் குரு அமரும்போது ரொம்ப இன்ட்யூஷன் பவர் இருக்கும், சைக்கலாஜிக்கலாக அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடி யாராச்சும் ஒருத்தர் வரணும்னா அவங்கள அனுமானிக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது சைக்கலாஜிக்கலி இன்ட்யூஷன் பவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூணாம் பாவங்கிறது நம்மளோட தைரியம், ஜாதகர் எதுக்காகவும் துணிஞ்சு போராடக்கூடிய ஒரு பராக்கிரமசாலியாக இருக்கும். அது ஆணாக இருக்கலாம், இல்லை பெண்ணாக இருக்கலாம். ஏன்னா அந்த மூணாம் பாவங்கிறது ஜாதகரை போராடிட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. இன்னொன்று, குரு அமர்ந்த இடத்துல அந்த பலன் முழுமையாக ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. அந்த மூணாம் பாவம் மூலமாக ஜாதகருக்கு பிறர்களுக்கு மட்டும்தான் செயல்படுத்த முடியும். இப்போ எனக்கு லாபம் தரோம் அப்படிங்கிறத விட என்னால் பிறருக்கு அப்படிங்கிறத மூணாம் பாவம். ஏன்னா அந்த இடத்துல உதவி அப்படிங்கிற அந்த ஹெல்ப்பிங்கும் இதே இடத்துல தான் இருக்கும். மூணாம் பாவங்கிறத அலைச்சல், பயணங்கள். அப்போது அடிக்கடி பயணங்கள் இருந்துகிட்டே இருக்கும், வீண் அலைச்சலாக கூட இருக்கலாம். மூணாம் பாவங்கிற ஒரு இடத்துல இடமாற்றம், ஒரு இடத்துல நம்மளால் இருக்க முடியாமல் ஒரு தொடர்பு மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி ஃப்ரீக்குவன்சியாக இருந்துகிட்டு இருக்கும். அதே நேரத்தில் மூணாம் பாவங்கிறது மாமனார். மாமனார் அப்படிங்கிற உறவு மூலமாக ஜாதகருக்கு பாதிப்பு இருக்கும். ஏன்னா அது உயிர் காரகத்துவம். பொருள் காரகத்துவமாக இருந்தால் நமக்கு லாபம், உயிர் காரகத்துவமாக இருக்கும்போது நமக்கு அந்த கம்ஃபர்டபுளாக இருக்காது. அப்போ மாமனார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மூணாம் பாவங்கிறது சகோதரங்கள். இதில் ஆண் சகோதரங்கள், பெண் சகோதரங்கள் அப்படின்னு இருக்கும். பெண் சகோதரங்களாக இருக்கும்போது பாதிப்புகள் குறைவு, ஆண் சகோதரங்களாக இருக்கும்போது பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
அப்போ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்க வேண்டியது, ஏன்னா எப்பயுமே அந்த மூணாம் பாவத்தில் ஆண் சகோதரமாக பெண் சகோதரமாக அப்படின்னு நம்ம பார்க்கணும். பெண் சகோதரமாக இருக்கும்போது பாதிப்புகள் அந்தளவுக்கு இல்லை, அது ஓரளவுக்கு என்னவாக இருந்தாலும் கம்ஃபர்டபுளாக போயிடுறாங்க. ஆனால் அது ஆண் சகோதரங்களாக இருந்து அது ஆண்களுக்காக இருக்கும்போது இன்னும் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். இது ஆயுள் ஸ்தானம். ஏன்னா ஒருத்தருடைய ஆயுள் ஏன்னா 8க்கு 8 வர்றனால அந்த ஆயுளுக்கு தடை போடும். அப்போ அவங்களோட ஆயுள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆயுளுக்கு தடை போடும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இந்த இடத்துல லாங்கிட்டிவிட்டி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்களோட உயிர் கண்டத்துக்கு ஒரு கண்டம் போட்டு, ஏன்னா மூணாம் பாவங்கிற மரணம், உங்களோட டெத்து நடக்கும்போது எல்லாமே மூணாம் பாவத்தோட தொடர்பு இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ 3 8 அப்படிங்கிறது கட்டாயமாக ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களோட உயிர் நாடி ஓடிட்டு இருக்கிறதுலாம் இந்த மூணாம் பாவம் தான். உங்களுடைய மூளை பிரெயின் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரெயினுடைய அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மூலமாக தான் உங்களுடைய அது நிறைய நரம்பு மண்டலங்கள் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம நிறைய பேசும்போது அது ரொம்ப டெப்த்தாக போகும். ஆனால் அதன் மூலமாக தான் ஜாதகரோட அந்த உயிர் துடிப்பு, அந்த பிராண சக்தி அப்படிங்கிறது ஜாதகராலே உணர முடியும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் நம்ம பின்னாடி ஸ்டெம்மு, நம்மளுடைய பேக் போனான அந்த ஸ்பைனல் கார்டில் எல்லாமே ரொம்ப டீப்பாக கனெக்ட் ஆகிருக்கும். அப்போ தான் அவங்களால அந்த இயங்க முடியும். நம்மளால் முதுகெலும்பு மூணாம் பாவங்கிறதுக்கு 3 8 எல்லாமே தொடர்பு, அந்த முதுகெலும்புக்கு தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த தைரியமாக நம்ம நிற்கிறோம் நடக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் நம்மளால் தைரியமாக பேச முடியும். அதுதான் அந்த மூணாம் பாவம். அப்போ அதனால தான் அந்த முதுகெலும்பு அப்படிங்கிறது கூட நம்ம உதாரணமாக நிறைய இடங்களில் பேசக்கூடிய ஒரு அமைப்பு. இது நம்மளுடைய ஏழாம் பாவமான வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்ககிட்ட தகவல் தொடர்பு குறைவாக இருக்கும், இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ அதிலேருந்து டைவர்ட் பண்ணிக்கணும் ஜாதகரை அந்த தொழில் நிமித்தமாக வேறு ஃபங்க்ஷனிங்காக டைவர்ட் பண்ணும்போது நமக்கு பாதிப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். இதிலே கவனிச்சுட்டு இருக்கும்போது தான் நமக்கு அது ட்ரபிள் அதிகமாக இருக்கும். அப்போ ட்ரபிள் ஷூட்டிங் என்ன பண்ணணும் ரெமடி அப்படிங்கிறது சேஞ்ச் the focus. ஏன்னா மூணாம் பாவங்கிறது மாற்றம். ஏன்னா அந்த மாற்றத்துக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிறது இந்த மூணாம் பாவம் தான். எப்படி அப்படின்னு சொல்லும்போது தன் முயற்சி, பிறராலெல்லாம் இந்த இடத்துல கிடையாது. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்துட்டு யாராச்சும் ஏதோ பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்மளோட தகவல் தொடர்பு, நம்மளோட எஃபோர்ட்ஸு, நம்ம அந்த இடத்துல பராக்கிரமம் ஏன்னா அது மூலமாக தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இதே நேரங்களில் நம்மளுடைய ஏழாம் பாவத்தில் பார்ட்னர்ஷிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ பார்ட்னர்ஷிப் எல்லாமே நமக்கு லாங் டேர்மாக ரன் பண்ண முடியாது. கொஞ்ச நாளைக்கு இருக்கும், லாங் டேர்முக்கு இந்த இடத்துல அடி விழுந்துட்டு இருக்கும். அப்போ லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பு நமக்கு ஒத்து வராது. ஷார்ட் டேர்ம் பீரியடு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ அது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை நம்ம தொழில் மூலமாக ஏதோ ஒரு கான்ட்ராக்டு, இது எல்லாமே இந்த மூணாம் பாவத்தோட தொடர்பில் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அது ஒரு விஷயம். மூணாம் பாவங்கிறது தகவல் தொடர்பு மூலமான ஒரு வருமானத்தையும் ஈர்க்கும் அப்படிங்கிறது தான். இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாமே இந்த மூணாம் பாவம் தொடர்பு இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், இன்றைக்கி இந்த கொரியர் சர்வீஸாக இருக்கட்டும், இந்த உணவு நம்ம இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்போம் இல்லைங்களா, இன்றைக்கி நிறைய ஆப்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் இருக்கிற கூட ஒரு சொமேட்டோவாக இருக்கட்டும், வாட்டெவர் ஏதோ ஒரு சோர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த மூணாம் பாவத்தோட தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும். உங்களோட வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கூட உங்களுடைய அருகாமையில், அருகாமை அப்படின்னு சொல்லும்போது நியர்பை நம்ம எடுத்துக்கூடாது. மேபி அதே ஸ்டேட்டு இல்லை அந்த டிஸ்ட்ரிக்கு, இந்த மாதிரி நமக்கு ஏதோ தன் முயற்சி மூலமாக அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயும் இந்த 3, 7 எல்லாம் பரிவர்த்தனையோ இல்லை ஏழாம் அதிபதி தொடர்பில் ரொம்ப க்ளோஸாக இருக்குது அப்படின்னா இந்த மூணாம் பாவத்தில் குரு அமர்ந்து அந்த குருவும் இன்னொரு பாபத்துவம் அடைஞ்சிட்டோம். பாபத்துவம் அப்படிங்கிறது அசுப கிரகங்களோட தொடர்போ, குரு மீண்டும் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு அசுபரோட தொடர்பு ஏற்படும் போது அது மல்டிபிள் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பு இல்லை மேரேஜு அப்படிங்கிற மாதிரி அது வழிவகுக்கும். ஏன்னா அந்த மூணாம் பாவத்தில் இருக்கிறது ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும். மூணோட 50% பலம் பலவீனம் அப்படிங்கிறது இந்த ஒன்பதாம் பாவத்தில் மறைவாக இருக்கும். சப்போஸ் உங்களோட ஒன்பதாம் பாவத்தில் ஒரு சுபமான ஒரு கிரகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய இந்த நெகட்டிவ் எஃபெக்ட் எல்லாமே பேலன்சபிளாக இருக்கும், மேனேஜபிள், கண்ட்ரோல் லெவல் அப்படிங்கிறது தான். அதுக்காக இந்த பிரச்சனையில் இருக்காது அப்படிங்கிற அர்த்தத்தில் இல்லை, டெஃபினட்டாக அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். நம்ம இதெல்லாமே பரிகாரம் மூலமாக முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிறதுல ரொம்ப யோசிக்கிறத விட மூணாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய எஃபோர்ட்டு தான். அப்போது உங்களோட எஃபோர்ட்டு, உங்களோட தகவல் தொடர்பு இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் நமக்கு இல்லாத விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான். உங்களை நீங்களே கட்டுப்படுத்துறது தான் இந்த மூணாம் பாவத்தோட. அது உங்களோட நாக்காக இருக்கலாம், உங்களோட உணர்ச்சியாக இருக்கலாம், இல்லை உங்களோட ஓவர் கான்ஃபிடென்ட், இல்லை அசட்டுத்தனமான மொரட்டுத்தனமான தைரியம், இதுக்கெல்லாமே நம்மளை அந்த இடத்துல கால்குலேட்டிவாக யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். யோசிக்காமல் முயற்சி பண்ணும்போது அது, ஏன்னா மூணாம் பாவத்தை எப்பயுமே கட்டுப்படுத்த முடியாது, யாராலையுமே பிறரால் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ ஜாதகர் தானே உணர்ந்து அது ஒரு லிமிட்டு, அதுக்கு ஒரு பவுண்ட்ரி. அந்த காளைக்கும் மூக்கணாங்கயிறு போடுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மூணாம் பாவம் ரொம்ப விரிவுபட்டு, மூணாம் பாவம் என்றைக்குமே க்ரோத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அந்த இடத்துல எப்பயுமே அது மினிமைஸ் பண்ண தெரியாது. மூணாம் பாவங்கிறது இப்படி தான் இவ்வளோதான் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் மூணாம் பாவத்தில் இருக்காது. மூணாம் பாவங்கிறது அது விரிவு அடைஞ்சிட்டே தான் இருக்கும். ஒரு இடம் பிளாக் ஆயிடுச்சுன்னா இன்னொரு இடம், இன்னொரு இடம், இன்னொரு இடம் அப்படிங்கிற மாதிரி உங்களை வழி வகுத்துட்டே தான் இருக்கும். இது தொழில் ரீதியாக போகும்போது அவரோட தைரியம், அவரோட உழைப்பு, அந்த தகவல் தொடர்பு, அந்த ஒரு தைரியமான ஒரு லீடர்ஷிப்பான ஒரு குவாலிட்டியான எஃபோர்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்கில்லாக இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், the way of the communication ஸ்கில்லாகட்டும், இது எல்லாமே ஹை ரிச்சாக இருக்கும். அதே நேரத்தில் ஏதாச்சும் ஒரு கேது, ராகு, சனியோட தொடர்புலாம் வருது அப்படின்னு சொல்லும்போது அது கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.